எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் மீனராசி தான். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் சகல வசதிகளும் போக போக்கியங்களையும் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது எது என்றால் மீனராசி. மீனராசி மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடியது. காலபுருஷ தத்துவத்திற்கு தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய வீடு. அப்போ தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு என்ன செய்யும்? எல்லாருக்கும் அனுக்கிரகம் பண்ணுறதா தான் இருக்கும். அப்படிப்பட்ட மீன ராசிக்காரர்கள், மீன லக்னக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான துன்பம் வரும், அவர்களுடைய ஊழ்வினை கர்மா எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் மீன ராசிங்கிறது மீன்கள் வசிக்கக்கூடிய இடம், அது ஒரு சமுத்திரம். அதனால் நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கடலில் போய் மூழ்கி எழுந்திரிச்சு வரணும். ஆறு, குளம், ஏரி, குட்டை, நீர் தேங்கி இருக்கும் இடங்கள், இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு தொடர்பு உண்டு. புண்ணிய ஸ்தலங்கள், கோவில்கள், புண்ணிய தீர்த்தங்கள், புண்ணிய யாத்திரைகள், அயல்நாட்டு பயணம் ஆகியவைகளை குறிக்கக்கூடும். அதனால் பன்னெண்டாம் இடம் என்பது காலபுருஷத்து பன்னெண்டு மீனராசி. வெளிநாட்டுக்கு போனோம்னா மீனராசியில் ஒரு அனுக்கிரகம் இருக்கணும். மீனராசி ஒரு சுபக்கிரகம் பார்த்தா தான் அதுவும் நடக்கும். அதனால் இது நீர் தத்துவத்தை கொண்டது. வீட்டில் எப்போவுமே புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கணும். அழகர் கோவில் தீர்த்தம், காசி தீர்த்தம், அதுபோல் பாபநாசம் அகஸ்தியர் தெப்பத்தில் தீர்த்தம், ஏதாவது ஆகாச கங்கை, பாதாள கங்கை, இது மாதிரி தீர்த்தங்கள்லாம் நிறைய இருக்கணும். ஆனால் இவங்களுக்கு பொறுத்தளவில் மீன லக்கணக்காரர்கள் திடீர்னு உணர்ச்சி வசம் பண்ணுவாங்க, திடீர் திடீர்னு சோர்ந்து போயிடுவாங்க. பிறருடைய மனதையும் உணர்ச்சிகளையும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். இவங்களுடைய திறமை அங்கேயே இருக்கும், வெளிப்படாது இவங்களுக்கு. ஆமாம், அதனால் பல இன்னல்கள், பல தோல்விக்கு ஆளாவாங்க. இவங்க வந்து ஒரு கபடு சூதற்ற வெகுளித்தன்மை உள்ளவர்கள். தெய்வ பக்தியும் மதப்பற்றும் உள்ளவராக இயற்கையிலே இருப்பாங்க. எப்போதும் சிரித்த முகத்துடனே காட்சி அளிப்பாங்க. கொஞ்சம் தைரியம் குறைஞ்சவங்க தான். குருவினுடைய வீடு இல்லையா? கலைகளில் ஆர்வம் உள்ளவராக இருப்பாங்க. இவங்களை யாராவது பாராட்டி புகழ்ந்து, அதாவது முகஸ்துதின்னு சொல்லுவாங்க. அப்படி முகஸ்துதி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, பிறர் எளிதில் இவரை புகழ்ந்து பேசிய தங்களுக்கு ஆதரவாக பல காரியங்களை சாதித்துக்குவாங்க. பார்க்குறதுக்கு ஆஜானு பகவான கம்பீரமான தோற்றம் உடையவராக இருப்பாங்க. நடுத்தரமான உயரம், பெரிய தலை, உயர்ந்த நெற்றி இருக்கும், புருவமெல்லாம் எடுப்பாக இருக்கும். மீன்களின் கண்களை போன்ற கண்கள், சதைப்பற்றுள்ள கண்கள், இந்த கண்ணங்கள் இருக்கும். பற்கள்லாம் நல்லா வரிசையாக அழகாக இருக்கும்.
இதுதான் இவங்களுடைய தோற்றம். முதல்ல ஒருத்தருடைய ஐடென்டிஃபை பற்றி சொல்லணும் இல்லையா? மீன லக்கணம், மீனராசி, கஷ்டம் வரும், கழுதை வரும், குப்பை வரும், இது சொன்னால் நல்லாவா இருக்கும்? ஒன்று. ஆக கற்பனை வளம் மிகுந்தவர், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர், விருப்பு வெறுப்பு ஆகியவற்றால் யாராவது விருப்பமாக இருந்தாலும் பொங்கிடுவார், வெறுப்பாக இருந்தாலும் பொங்கிடுவார். அதனால் சமய சந்தர்ப்பத்திற்கேற்ப நடந்து கொள்வார்கள். சமயோஜித புத்தி இவங்ககிட்ட இயற்கையிலே உண்டு. நாய் வளர்ப்பாங்க, செல்ல பிராணிகளை வளர்ப்பாங்க, அதில் ரொம்ப பிரியமாக இருக்கும். கேளிக்கைகள், விளையாட்டுக்களில் ஆர்வம், தன்னை அடக்கத்தோடு தயால குணம் உள்ளவராக, நிர்வாகத் திறமையும் வசீகர சக்தியும் உண்டு. என்ன உட்காந்தே இருப்பாங்க, எந்த வேலையும் கடைசி நேரத்தில் படபடன்னு முடிச்சிருவாங்க. சரி, இதெல்லாம் சொல்லிட்டீங்க. மீன லக்கணக்காரனுக்கு என்னமோ ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னீங்களே, போன பிறவியில் அவன் செஞ்சிருக்கக்கூடிய பல பல பிறவிகளில் செஞ்சிருக்கக்கூடிய பாவ சாபங்கள் அதெல்லாம் ஒரு வீட்டில் இருக்குன்னீங்களே, அது எங்கே இருக்கும்? அதை பற்றி சொல்லுங்க ஐயா, நாங்கள் குறிச்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். நாங்கள் இப்போ ஒரே மாதிரி தப்பு வரும், ஒரே மாதிரி தவற ஒரு மனிதன் செய்வான், அது எந்த தவறு? மீன லக்கணக்காரர்களுக்கு விருச்சிக ராசி தான் போன பிறவியில் செஞ்சிருக்கக்கூடிய துன்பம், துக்கங்கள், துயரங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் எல்லாம் சொல்லக்கூடியது. அவன் நடத்தியே முடிவேன். ஆமாம், இப்போ ஒருத்தர்ட்ட பணம் வாங்கியிருக்கோம், வேலை பார்க்குற இடத்துல வாங்குகிறோம். முதலாளிகிட்ட தீபாவளிக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுங்க, எவ்வளோடா வேணும்? அவன் சம்பளம் டெய்லி அவன் அவனுக்கு ஒரு இருபதாயிரரூபா சம்பளம், மாத சம்பளம் வச்சுக்க. முதலாளி எனக்கு ஒரு இருபது ரூபா வேணும்னாரு. முதலாளி இருபது ரூபா சம்பளத்தை கொடுத்துரும், அட்வான்ஸாக வச்சுக்குவார். அவர் மாதம் மாதம் பிடிச்சிக்கிட்டே வருவார், மாதம் மாதம் பிடிப்பார். பிடிச்சா தானே அவர் பணத்தை அவர் எடுக்க முடியும். ஆனால் முத மாதம் வாங்கும்போது சொல்லுவார், இந்த மாதம் பிடிக்காதீங்க, அடுத்த மாதம் பிடிச்சிக்கோங்க, இன்றைக்கி இந்த மாதம் செலவு இருக்குன்னு கணக்கு பண்ணி சொல்லுவார். சரி விடு அப்படிம்பார். இப்படியே ஒரு ஆறு மாதம் சொன்னையில், என்னடா நீ ஆறு மாதமாக நீ பிடிக்கவே இல்லை, வாங்கின அட்வான்ஸ்னு. அண்ணாச்சி அடுத்த மாதம் பிடிச்சிக்கோங்க அண்ணாச்சி அப்படிம்பார். கடைசியில் பார்த்தா இப்படியே வந்து கடைசி மாதம் சம்பளமே எதையா ஒன்று சொல்கிறான், ஏன் கஷ்டப்படுறான்டா விட்றா, அப்புறம் பார்ப்போம்டா. முதலாளியும் அப்படியே இறக்க சிந்தனையிலே விடுறார். கடைசியில் பன்னெண்டாவது மாதம் வரும்போது, அதே தீபாவளி மாதம் வரும் இல்லையா, இப்படிதானே வரும். அவனும் அவனா கையெழுத்தை போடு அப்படிம்பார். கையெழுத்தை போட்டேன், சம்பளம் வேணார், ரசீதெல்லாம் கொடுத்தாச்சு, போயிட்டு வந்தார். ஏன்னு இருபது ரூபா ஏன்டா அட்வான்ஸ் வாங்கினால இருபது ரூபாய் மொத்தமாக பிடிச்சிட்டேன். நீ ஒவ்வொரு கஷ்டமாக சொல்லிட்டு வந்த, இப்போ நான் ஏன் கஷ்டம் இருபதாயிரம் எனக்கு வேணும் எடுத்துட்டேன்.
இப்போ அவன் என்ன செய்வான், ஏமாந்து போவான். இப்படி வாழ்க்கையில் தெரிஞ்சே நம்ம மாதம் மாதம் கொடுத்துருந்தா ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துருந்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருந்தா போயிருக்கும். கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசை பிடிக்கவும் வேணும், ஆனால் நம்ம பணமும் வேணும். ஏன்னா நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் மீன லக்கணக்காரர்களுக்கு மீன ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம் அதுவே பிரச்சனை. அப்பா நல்லவராக இருந்துக்கிட்டே இருப்பார். அப்பா என்ன செய்வார், பூர்வ புண்ணிய சொத்துக்களில் ஏமாற்றி விடுவார். காரணமே இல்லாமல் ஒரு பிரச்சனை வரும். வரும் பொழுது ஒரு பாதகத்தை செஞ்சிருவார், பாதகத்தை செஞ்சிருவார், சொத்தை இது பண்ணிடுவார், இல்லை சிக்கலை உண்டாக்கிட்டு போயிடுவார். இது மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு. அது மட்டும் இல்லை, தொலைதூர பயணம். ஒன்பதாம் இடங்கிறது வெளிநாடு வெளிமாநிலம் பயணங்களை குறிக்கக்கூடியது. இப்போ உயர்கல்வி சார்ந்து படிக்கிறது சார்ந்து போய் அங்கே போய் ஏதாவது ஒரு வகைகளில் முறையாக இல்லாமல் தவறுகளை ஏதாவது ஒன்று செய்தாலோ, உயர்கல்வி படிப்பு சார்ந்து ஏதாவது ஒரு தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் இவங்களை தேடி வரும், சிக்கிக்குவாங்க. நல்லது கெட்டது சீர்தூக்கி பார்க்க தெரியாது. சின்ன வயசு, என்ன தெரியும், எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியுமா? தெரியாது. ஆமாம் சாமி, என் பிள்ளை மீன லக்கணம் வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்பிச்சி விட்டேன், படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கலான்னா பணம் இல்லை, அங்கே என்னத்தையோ ஒன்று பண்ணிட்டான் போல இருக்குது, எதாட்டாரு வேலை பார்க்குற இடத்துல அங்கே ஒரு பிரச்சனையாகி பெரிய சிக்கல் சாமி, அசிங்க அவமானம், நாங்கள் இங்கே இருந்துக்கிட்டு புலம்புறோம் அப்படின்னு. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், போலி ஆவணங்களை வெளிநாடு வெளிமாநிலம் வேறு ஊரில் போய் வேலை செய்வதற்கு பயன்படுத்தினால் மீன லக்கணக்காரர்கள் அசிங்கத்தையும் அவமானத்தையும் தண்டனையும் அனுபவிப்பார்கள். தந்தையா எதையாவது செய்ய சொன்ன அப்பா அப்பாவே கெடுதலுக்கு தான் வர்ற மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் விவரமானதுன்னு சொல்ல, எங்கள் அப்பா ப அவன் அவன் பேச்சை கேட்டுத்தான் நான் இந்த வேலையை செஞ்சேன், எங்கள் அப்பாவோட வேலையை கேட்டுத்தான் நான் இதை செஞ்சேன். அப்போ மீன லக்கணக்காரர்கள் அப்பா ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னா அதை ஆய்வு செய்யாமல் யோசிக்காமல் செய்யவே கூடாது.
தந்தை சொல்படி கேட்கக்கூடாது. யோ உனக்கு என்ன லூசா, அட தகப்பை எவனா கெடுதல் பண்ணுவானாடா, என்னடா நீங்க ஜாதகம் சொல்றீங்கன்னா. ஐயா நான் ஜாதகம் சொல்லலையா, உன் பாவத்தை சொல்றேன், உன் கர்மாவை சொல்றேன், உனக்கு இப்படித்தான் நடக்கும்னாரு. நிறைய பேர் என்ன செய்வான், நடந்திருக்கும் தகப்பை மேல பாசத்தில் எங்கள் அப்பா செஞ்சாரு அப்படித்தான் ஆச்சு, அதுக்காக எங்கள் அப்பா இருந்தார். உனக்கு ஈஸியாக எடுத்துக்கிட்டு போகக்கூடிய பழக்கம் இருக்குது, ஹேபிட் இருக்குது, வாழ்த்துக்கள், வரவேற்கிறேன். ஆனால் ஒரு விழிப்புணர்வுக்கு தானே நான் சொல்கிறேன். அப்பாவே சொன்னாலும் அதை ஆய்வு செஞ்சு பார்க்கணும். மீனலக்கரக்காரர்கள் உங்கள் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை சேமித்து வைக்கவே முடியாது. ஒரு சிலருக்கு சேமித்த பணம் கடைசியில் பிடிங்கிட்டு போயிடும், இல்லை தான் அனுபவிக்க முடியாமல் போயிடுவான். லக்னத்திலிருந்து விருச்சிகம் எந்த பாவத்திற்கு ஏற்றவாறு தங்களை மாற்றிக்கொண்டால் இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும். இந்த விருச்சிக ராசி உங்களுக்கு ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் பித்ருஸ்தானம், ஒன்பதாம் இடம் அப்பாவை குறிக்கக்கூடிய வீடு. அப்போ இந்த ஒன்பதாம் வீட்டில் என்னென்ன மாதிரி பிரச்சனை வரும், ஒன்பதாம் வீட்டில் என்னென்ன மாதிரி வரும், அப்போ ஒன்பதாம் வீடு சொல்லக்கூடிய பலன்கள் என்ன இப்போ பார்ப்போமா? இப்போ ஒன்பதாம் பாவம் செயல்பாடுகள், ஒன்பதாவது வீடு அது செயல்களை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த செயல் என்ன வரும் அப்படின்னா, பிதா அப்பாவுடைய வகையில் பிதுர் பாக்கியங்கள்லையும் சிக்கல், பிதுர் ஆர்ஜித சொத்துக்கள்லையும் சிக்கல், குரு பக்தியிலையும் சிக்கல் வரும், தெய்வ பக்தியிலையும் வழிபாடு தொடர்ந்து நடக்காது, நட்பு விஷயத்திலையும் ஏமாற்றம் வரும், தர்மம் பண்ண போய் சிக்கல்ல மாட்டுவோம், சற்சங்கம் பண்ணுற இடத்துல போய் இருந்து ஒரு விஷயத்தை கேட்க முடியாமல் அங்கே இடைஞ்சல் வரும், முன்பிறவியில் நாம் செய்திருக்கக்கூடிய துன்பங்களை நினைச்சு மருவிட்டே இருப்போம். நியாய தர்மத்திற்கு கட்டுப்படுறதாக இருந்தால் பிரச்சனை வராது. புண்ணிய தீர்த்தங்களுக்கு போய் தீர்த்தாடணும்னு போனீங்கன்னா பிரச்சனை வராது. சித்த சுத்தியோடு இருந்தால் பிரச்சனை வராது. சுபமான வாழ்க்கை, சுபமான வார்த்தைகளை பேசினால் நன்மை உண்டாகும். அப்ப நீண்ட தூர தல யாத்திரை செல்லுகிற பொழுதும் கவனமா இருக்கணும். தூர பிரதேச வாசம், அதே போல மடாதிபத்தியம், மடா மடாதிபதிகளுக்கு தொண்டு செய்தல், வாழ்க்கையில இறைவனுடைய திருவருளை பெறுவதற்குரிய சைவ வைணவத்தில் ஒரு தீட்சை பெற்றுக்கொண்டால் பாவம் தொலையும்.
ஐஸ்வர்யத்தை தான் சம்பாதித்த பணத்தை ஒரு சில பகுதிகள் நீங்கள் மருத்துவ செலவுக்கு செலவழிக்கணும். அதாவது உடம்பு முடியாமல் படுத்திருக்கேன்னா அவனுக்கு ஒரு மருந்து வாங்கி கொடு. யாராவது தம்பி இந்த மாத்திரை வாங்கிட்டு வாப்பான்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு காசு வைங்க நான் பார்த்துக்கிறேன். இப்படி செய்வதனால் உங்களுக்கு இது வரும். எவனுமே ரங்கநாதர் கோயிலுக்கு போனதே இல்லையா, அவனை ஸ்ரீரங்கம் கூட்டிகிட்டு போங்க, திருப்பதி கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, புண்ணியம் உண்டு. நல்லா நந்தவனமாக இருக்கிற அங்கே பராமரிக்கிறவனுக்கு போய் ஏதாவது ஒரு செலவுக்கு பணம் கொடுங்க. தடாகத்தை நீர் உள்ள பகுதிகளை சுத்தப்படுத்துங்க. அந்த குப்பை குளங்கள் தான் க்ளீன் பண்ணுங்க. அப்போ உங்களை சுத்தப்படுத்திடும். ஞானிகளுக்கு போய் சேவை செய்யுங்க. மகான்கள், சித்தர்கள், அதை சமாதிகளை சுத்தப்படுத்தலாம், கூட்டலாம், விளக்கேற்றலாம். திருப்பணி செய்ய செய்ய வாழ்க்கையில் இந்த கர்ம வினையிலேருந்து வெளிவரலாம். வேறு அத்தியாயனம் பண்ணுகிறவர்களுக்கு சில வசதிகள் பண்ணி கொடுங்க. கொஞ்சம் நேரம் உட்காருங்க, அது புரியுதோ புரியலையோ. அதே போல் சகோதரருடைய துக்கம் சுகத்திலையும் துக்கத்திலையும் பங்கு எடுத்துக்கோங்க. சகோதரர் ஒருத்தன் இறந்துட்டான், அவன் மகன் இறந்துட்டான், அல்ல ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அவனுக்கு ஒரு துக்க காலத்தில் ஒரு ஆறு நாள் ஏழு நாள் கூட டெய்லி போங்க வாங்க, அப்போ அது சரியாயிடும். குல விருத்தி அதை நம்ம சரியாக வைத்து கொள்ளணும். தண்ணீர் பந்தல் வைத்து கொள்ளணும். வெளிநாட்டு பயணம் போகிறவர்களுக்கு கூட போய் அவங்களுக்கு போய் உதவி பண்ணி கொடுத்துட்டு வாங்க. வெளிநாட்டில் வர்றவனை கொண்டு வாங்க. அது ஒரு பெரிய பாவத்தை போக்கும். பெரியோர்கள், ஞானிகள் இவங்கள்ட்ட தரிசனம், பாவ மோட்சணம். மந்திரி பதவி உள்ளவர்களிடத்தில் அவர்களை டெய்லி பார்க்கலாம். அவங்கள வந்து அவங்க போய் என்ன வரையில வந்து அவர்களை கொடுத்து பார்த்து வரலாம். அதன் மூலமாக நமக்கு நன்மைகள் உண்டாகும். அரசு ஆதரவு உள்ளவர்கள் நன்மை தருவார்கள். அதே போல் பெண்கள் வகைகளில் அவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் எல்லாம் செய்ய செய்ய சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த ஒன்பதாம் பாவத்தின் வழியாகத்தான் துன்பம் வருது. ஸோ அதிலிருந்து விடுபடுவதற்குரிய வழிமுறைகளை எல்லாம் சொல்லியிருக்கிறேன். இது உங்களுடைய விழிப்புணர்வு ப்ரோக்ராம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.